ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. காலையில் தான் நான் ஆஃப்டர்நூன் சமையல் செஞ்சிட்ருக்கேன். காலையில் செஞ்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி தான். இட்லி மாவு அரைச்சி எங்கள் 2 நாள் ஆகும் புளிக்கிறதுக்கு. இன்றைக்கி காலையில் இட்லி சாப்பிட்டோம். அப்புறம் இங்கே வந்து குனாஃபா வந்து நிறைய மெத்தடில் பண்ணுவாங்க. நேற்று நைட்டு என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பார்ட்டி போயிருந்தார். அங்கே அவங்க சாப்பிட்டுட்டு எனக்கு குனாஃபா வாங்கிட்டு வந்திருந்தார், எனக்கும் எங்கள் பையனுக்கும். அது வந்து கொஞ்சம் சீஸ் வச்சுருக்கும். ஏன்னா எனக்கு சுத்தமாக ஸ்வீட் பிடிக்கல. அது
வயசுல எங்கள் அம்மா வந்து டீச்சராக இருந்தாங்க. அதுக்கிட்ட பாசமே எதிர்பார்க்க முடியாது, பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் சமையல்லாம் சாம்பார்னால் முருங்கைக்காய் சாம்பார் போட்டு செய்வாங்க. எங்களுக்கு இங்கே முருங்கைக்காயே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி காய்களை போட்டு தான். அப்போ என்ன செய்வேன் தெரியுங்களா, நான் கொண்டு வந்த முருங்கைக்கீரை இருக்குது, ட்ரை முருங்கைக்கீரை, அதில் போட்டுருவேங்க. சத்துக்கு சத்தும் கூட டேஸ்ட்டு இந்த மாதிரி நான் வச்சுப்பேன். இதை போட்டுப்பேங்க. முருங்கைக்கீரையை போட்டு சாம்பார் வச்சுருவேன். சமைக்கும் போது நம்ம ஊர் ஞாபகம் ரொம்ப வருங்க. இங்கே முருங்கைக்காய் கிடைக்குங்க, எப்போயாவது தான் கிடைக்கும். இப்போ வின்டர் சீசனில் இப்போ முருங்கைக்காய் இங்கே கிடைக்காது. பாருங்கள், நம்ம ஊர் சாம்பார் ஆயாச்சு. அப்படியே பெருங்காயத்தூளை போட்டு அப்படியே கொத்தமல்லி இலையை மழைச்சாரல் மாதிரி போட்டு அப்படியே வச்சோம்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. என்ன குளிர்னாலும் என்ன மழைனாலும் நம்ம ஊர் சாம்பாருக்கும் இட்லிக்கும் தோசைக்கும் அடிச்சிக்கவே முடியாதுங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டேன். இதே மாதிரி ரசம் டெய்லி எங்கள் வீட்டில் ரசம் வேணும். அதனால் டெய்லி ரசம் எப்பயுமே வைப்பேன். அப்படியே சாம்பார் ரசம் ஆயிட்டிருக்கும் போதே கோஸ் பொரியல், முட்டைக்கோசும் ஒரு ஆஃப் கேரட்டும் போட்டு பொரியல் செய்ய போகிறேங்க. அப்படியே சாம்பார் செஞ்சு முடிக்கும் போது ஆஃப் பண்ணும்போது அப்படியே ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் நெய் விட்டுருவேங்க. அப்படியே டேஸ்டியாக இருக்கும் சாம்பார். இப்படி செஞ்சு பாருங்களேன். இப்படியே செஞ்சு முடிக்கும்போது நெய் விட்டுருவேங்க. நான் நெய் போடும்போது வீடியோ எடுத்தேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மறுபடியும் உங்களுக்காண்டி போட்டு காட்டுற பாருங்கள். நெய் இருக்குது பாருங்கள். அப்படியே நெய் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க சாம்பார். ஹோட்டலில் என்ன சாம்பார், நம்ம வீட்டில் வைக்க தான் அவ்வளோ டேஸ்டியான சாம்பார்.
அவ்வளோ அழகாக இருக்குல்ல? இங்கே சன் ரொம்ப பெருசாக பக்கத்துலேயே தெரியுது பார்த்தீங்களா? எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம இந்தியன்ஸ் தான் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் அவங்க இவங்க.
அப்படியே வானம் பாருங்க, என்ன ஒரு அழகா இருக்கு. அப்படியே செமையா இருக்கு. இன்னைக்கு வானத்தை அழகா வானம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஈவினிங் ஸ்கை பார் நைட் ஆயிடுச்சு. இப்போ 6:30 ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, ஸ்கை சூப்பராக.